ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா வந்து நீங்கள் இப்போ வந்து நியூ யூடியூபர்ஸாக இருக்கலாம். பெரிய யூடியூபர்ஸுக்கெல்லாம் வந்து இது வந்து தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இப்போ புதுசாக சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி சேனல் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் நாட்கள் ஆகியிருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிலவங்க தெரியாமல் இந்த தப்பை பண்ணலாம். நான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்ததை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு நான் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன தப்பு பண்ணேன்னு இந்த வீடியோஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நவம்பர் அந்த மந்தில் வந்து என்னோடய சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணி எங்களுக்கு தெரியும். ராமாயண சீரியலை வந்து பார்த்துச்சு. அதில் உள்ள கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்து அதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா அந்த ஸ்டோரியை வந்து அப்படியே வந்து என்னோடய வாய்ஸை வச்சு அந்த ஸ்டோரி அன்னி என்ன நடந்ததோ அந்த ஸ்டோரியை வந்து நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு நாள் வந்து கொஞ்சம் ஒரு வீக்காக வந்து அந்த ஸ்டோரி போட்டுகிட்டே இருந்தேன். கொஞ்சம் வியூஸ் போயிட்டே தான் இருந்தது. அப்படி சடனாக வந்து ஒரு 1 வீக்கு அப்புறம் வந்து ஒரு நாள் போகும்போது வந்து என்னுடைய வந்து சேனலில் வந்து என்ன வந்துருந்ததுன்னா வந்து யூடியூப்பில் இருந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வார்னிங் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வார்னிங்னு வந்தது. அந்த இந்த நீங்கள் வந்து அந்த வீடியோஸில் வந்து டெரார்ஸ் வந்து வீடியோஸ் போட்டிருந்தீங்கன்னு. ஆனால் வந்து அது கன்ஃபார்ம் தான். நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து அந்த வீடியோஸில் வந்து அன்னு ராமாயணத்தில் வந்து கொஞ்சம் அந்த எந்த இது நடந்துச்சிருந்துன்னா வந்து அந்த ராவணனோட மூத்த மகன் வந்து ராமனை அழிக்க அந்த சிங்கம் பாம்பு அந்த இதெல்லாம் விடுவாங்கள்ல அந்த இது அதை வந்து நான் வந்து அதுலேயும் கொஞ்சம் டெரராக இருந்து சீரியல்லே நானும் வந்து கொஞ்சம் டெரராக வந்து அதில் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி போட்டுச்சு. அதனால தான் எனக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வார்னிங் வந்திருந்து. நான் வந்து என்ன பண்ணிட்டு உடனே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே டெலீட் பண்ணிட்டேன். எனக்கு தெரியாது அதுக்கு அப்பீல் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே தெரியாது. நான் வந்து உடனே டெலீட் பண்ணினேன். டெலீட் பண்ணிவிட்டு அப்படியே இருந்தேன். அப்போ வந்து 90 டேஸில் போயிடும்னு சொல்லிட்டு டெலிட் பண்ணியாச்சு. அப்படி வந்து அது பிறகு நான் பார்க்கவும் செய்யலை, அப்படியே இருந்தது. அந்த வீடியோஸ் ஆனால் டெலீட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்த பிறகு எனது அண்ணன் வந்து யூடியூப் சேனல் வச்சுருந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட வந்து ஒரு டவுட்டு கேட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணும்போது என் அண்ணன் சொன்னேன், இப்படி வந்தது எனக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வார்னிங், நான் வந்து அதை டெலீட் பண்ணிட்டேன். ஆனால் அதை அப்படி நம்ம டெலீட் பண்ணக்கூடாது, நம்ம அதுக்கு வந்து யூடியூப்பில் வந்து அப்பீல்னு ஒன்று உண்டு, நம்ம அதை வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் சொன்னான். அதை வந்து அப்ளை பண்ண 90 நாளையில் வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து அங்கேயே டேட் கொடுக்க யூடியூப்பை ஒரு டேட் கொடுக்கும், உங்களோட வார்னிங் வந்து எக்ஸ்பைரி ஆக வந்து இவ்வளோ டேஸ் ஆகும்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு வந்துருந்து. நான் வந்து நவம்பரில் பண்ணது அதை மிஸ்டேக் வந்தது. இப்போ வந்து எனக்கு வந்து அந்த டைம் படி பார்த்தா எக்ஸ்பயர் ஆகிருக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் வந்து நான் எதுவுமே பண்ணலை. அது பிறகு நான் என்ன பண்ணேன்னா வந்து என்னோடய ஒய்டி ஸ்டுடியோவில் அந்த கூகுள் குரோமில் போய், நான் மொபைலில் தான் வீடியோ போடுவேன், கூகுள் குரோமில் போய் டெஸ்கிரிப்ஷன் சைட்டில் வந்து நான் என்ன பண்ணேன்னா வந்து அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கூகுளில் வந்து யூடியூப் டெஸ்க்டாப்னு அதை கிளிக் பண்ணி அதில் நம்மளுக்கு மேலே தோன்றும். அதை வந்து நம்ம கிளிக் பண்ணால் வந்து நம்ம கிட்ட யூடியூப் ஸ்டுடியோ வந்து ஓப்பன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து சேனல் அனலிட்டிக் எல்லாமே இருக்கும். அதில் வந்து இருக்கும் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வார்னிங் சொல்லிட்டு அதில் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து அப்பீல்னு இருக்குது. நம்ம அதை வந்து அப்பீல் பண்ணால் அந்த யூடியூப் வந்து ஒரு 5 கொஸ்டின் கேட்கும். நம்ம வந்து அதை ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஏபி அல்லது ஏபிசிடி 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நம்ம அதை வந்து கரெக்டான இதில் கிளிக் பண்ணணும். அப்படி கிளிக் பண்ணாமல் இருந்தால் யூடியூப்பே நமக்கு வந்து இது இது காட்டி தரும். நம்ம அப்படி கிளிக் பண்ணி அது சிம்பிள் தான். நம்ம அதை பண்ணி என்ன பண்ணணும், அந்த ட்ரைனிங்கை முடிச்சணும். அந்த ட்ரைனிங்கை முடித்த உடனே யூடியூப் வந்து உங்களுடைய வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வார்னிங் வந்து இத்தனை நாளில் எக்ஸ்பயர் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு இது மெசேஜ் வந்து நமக்கு தருவாங்க. எனக்கு இப்போ வந்து நான் வந்து லேட்டாக பண்ணேன். ஜனவரியில் தான் நான் பண்ணது. எங்கள் அண்ணன் சொன்னனால தான் பண்ணேன், இல்லாட்டா அப்படியே தான் இருந்திருக்கும். அவங்க சொன்னனால பண்ணது வந்து எனக்கு இப்போ வந்து ஏப்ரல் 10 தான் வந்து என்னுடைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வார்னிங் வந்து எக்ஸ்பயர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வேறு வீடியோஸ் இல்லை, நான் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணால கொஞ்சம் அந்த ராமாயணத்தில் எப்படி வரேன்னு சொல்லிட்டு அதே போல் கொஞ்சம் டெரராக நான் வந்து பேசி அப்படி வீடியோ போட்டுச்சு. அதனால தான் எனக்கு வந்தது, வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் நீங்கள் நியூ யூடியூபர்ஸாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாமல் இருந்தால் வந்து என்ன வீடியோஸை பார்த்தா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா வந்து நீங்கள் இதை உங்களுக்கு ஏதாவது வீடியோவை நீங்கள் டெலிட் பண்ணாதுங்க. இப்படியெல்லாம் வந்தோன்னா டெலிட் பண்ணிட்டீங்களா இருந்தாலும் இப்படி ஒய்டி ஸ்டுடியோவில் போய் அப்பீல் பண்ணால் வந்து உங்களோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வார்னிங் வந்து 90 டேஸில் வந்து எக்ஸ்பயர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை பாக்கியதாக இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கு வந்து மேல் நிறைய வீடியோஸ் போட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த என்கரேஜ் பண்ணியது போல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சிறுகதைகளை நீங்கள் நல்லா சப்போர்ட் தாரீங்க. அப்புறம் வந்து என்னோடய சமையல் வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் தாரீங்க. இருந்தாலும் என்ன சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து நல்ல பயனுள்ள வந்து சிறுகதைகள் பல வந்து சமையல் வீடியோஸ் எல்லாம் வந்து வந்து கொண்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். Thanks for வாட்சிங்.